ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல பாலாம்பிகா சமேத ஸ்ரீ சமீவனீஸ்வரனுடைய அருளோடும் மற்றும் ஆடல் வல்லான் ஸ்ரீ சர்ப்ப நடராஜனுடைய கிருபா கடாட்சத்துடனும் நமது தருமையாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் அவர்களின் குருவருளோடும் தருமையாதீன வேத சிவாகம பாடசாலையின் முதல்வர் எங்களது குருநாதர் கஞ்சனூர் சிவஸ்ரீ அண்ணாவின் குருவருளோடும் அண்ணா இணையதளம் மற்றும் லண்டன் கணேசண்ணா அவர்களின் அருளோடும் எனக்கு தெரிந்த சிலவற்றை சிவபெருமானுக்கு செய்கின்ற பஞ்ச உபச்சாரங்களை பற்றி உங்களிடம் கூற முயல்கின்றேன். பஞ்ச உபச்சாரம். பஞ்ச உபச்சாரம் அப்படின்னா இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண, இந்த பஞ்சபூதங்களையும் சிருஷ்டி பண்ண சுவாமிக்கு நன்றி கூறும் விதமாக பஞ்ச உபச்சாரம் சுவாமிக்கு அன்றாட நம்ம சிவாலயங்கள்ல செஞ்சுட்டு இருக்கோம். கந்தோ மூல பலாதி மந்த குசுமாத்யன்னாதிகம் பார்த்திவம் சாப்யம் வாரி பயப்படாதிதிகம் சாக்னேயமிட்டாமணி தீபாத்யாபரணானி மாருதமஜோ தூபம் ததா சாமரம் கண்டா கீதவரவாதிநாபசமமி பஞ்சோபசாரா சிவே அப்படின்னு அந்தர்யாகத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கு. இந்த பஞ்சோபசாரத்துல சந்தனம், புஷ்பம், தீபம், தூபம், நைவேத்தியம் ஆகியவைகளை கொண்டு சுவாமிக்கு நன்றி செலுத்தும் விதமாக சுவாமிக்கு சந்தோஷப்படுத்துறோம். இதுல பஞ்ச உபசாரத்துல வந்து இந்த பஞ்சபூதங்களையும் சார்ந்து இருக்கு. அதாவது பிருத்திவி தத்துவத்தை, அதாவது உலகத்தை பிருத்திவி மண்ண சம்பந்தமான அந்த சந்தனம், புஷ்பம், கிழங்கு, வேர், பழம், அன்னம் ஆகியவைகளை கொண்டு சுவாமிக்கு அர்ப்பணம் செய்கின்றோம். அப்புறம் அப்பு என்கின்ற அந்த ஜலத்தை குறிக்கும் விதமாக அபிஷேகம் பண்றோம். சுவாமிக்கு அபிஷேகம் பண்றோம், வஸ்திரம் சாத்துறோம், இதெல்லாம் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்றோம்.
அடுத்து தேஜஸ் என்கின்ற அந்த அக்னியை குறிக்கும் விதமாக சுவாமிக்கு ரத்னம் முதலியான ஆபரணங்கள் அணிவித்து தீபம், கற்பூர ஆரத்திகள்லாம் சுவாமிக்கு காட்டி சுவாமியை சந்தோஷப்படுத்துறோம். அடுத்தது வாயு, அதாவது வாயு சம்பந்தமான உபச்சாரங்கள்ல தூபம், சாமரம் இவை போன்ற உபச்சாரங்கள் எல்லாம் சுவாமிக்கு செய்து சுவாமியை மகிழ்விக்கின்றோம். அடுத்தது ஆகாசம். ஆகாசம் சம்பந்தமான உபச்சாரமான ஆகாசத்துல சப்தம் நிறைஞ்சு இருக்கிறது தான் அந்த ஆகாசம். இந்த ஆகாச சம்பந்தமான உபச்சாரங்கள்ல சுவாமிக்கு வேத கோஷங்கள் முழங்க சுவாமி ஆராதனை பண்ணி சுவாமியை சந்தோஷப்படுத்துறோம். அதுல ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கின்ற இந்த பஞ்ச உபச்சாரத்துல இது மட்டும் பஞ்ச உபச்சாரம் இல்லை, நம்ம அன்றாட சுவாமிக்கு சோடச உபச்சாரங்கள் செய்கின்றோம். அதுல வர அந்த தர்ப்பணம், சத்திரம், சாமரம், தாளவிருத்தம், வியஜனம் என்ற அந்த பஞ்ச உபச்சாரம், அதுவும் அது இதெல்லாமும் ஒரு பஞ்ச உபச்சாரங்கள். பஞ்ச உபச்சாரம், பஞ்ச இந்திரியம், பஞ்சபூதங்கள் என இவைகள் ஒன்றாக பிழைக்கப்பட்டவை. அதாவது இந்த மூணும் தான் இந்த பஞ்ச பூதங்கள், இந்த பஞ்ச இந்திரியங்கள், இந்த பஞ்ச உபச்சாரங்கள், இதெல்லாம் இவைகளெல்லாம் சார்ந்துதான் இந்த பஞ்சோபச்சாரம் இருக்கிறது. அதுல இந்த பிரபஞ்சத்துல உள்ள சகல வஸ்துக்களையும் அனுபவிப்பதற்காக சுவாமி மனிதனை படைத்திருக்கார். அதுல இந்த பஞ்ச இந்திரியங்களையும் இந்த சுவாமி அதாவது மனிதர்களுக்கு படைத்திருக்கிறார். அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, சருமம் ஆகிய இந்த ஐந்து இந்திரியங்கள்ல இருக்கிறது. இவை கந்தம், ரசம், ரூபம், ஸ்பரிசம், சப்தங்கள் என உள்ள இந்த பஞ்ச இந்திரியங்கள்ல இந்த கந்தம், ரசம், ரூபம், ஸ்பரிசம், சப்தம் இந்த இவைகள் எல்லாம் உணரப்படுகிறது இந்த மனிதனோட உடம்புல. இந்த பஞ்ச இந்திரியங்களால் அனுபவிக்கும் பஞ்ச வஸ்துக்களையும் பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணும் மனோபாவத்தையில் பிறந்தது இந்த பஞ்சோபச்சாரம். இந்த பஞ்ச உபச்சாரமானது இந்த சுவாமிக்கு இந்த மனோபாவத்தினால வந்ததுதான் இந்த பஞ்ச உபச்சாரம். இதனால இந்த இப்படியெல்லாம் சிருஷ்டி பண்ணியிருக்கிற சுவாமிக்கு ரொம்ப மகிழ்விக்கும் விதமாக இந்த பஞ்சோபச்சாரத்தை சுவாமிக்கு பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு ரொம்ப முக்கியமா நம்ம கோவில்கள்லையும் சிவாலயங்கள்ல எல்லாம் அது மட்டும் இல்லாம நம் இல்லத்திலும் இந்த சுவாமிக்கு 5 உபச்சாரங்கள் ரொம்ப முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. சுவாமிக்கு கந்தம் சாத்துதல், அதாவது சுவாமிக்கு சந்தனம் சாத்துறது, புஷ்பத்தினால அர்ச்சனை பண்றது, தூப தீபம் காட்டுறது, நைவேத்தியம் பண்ணுவது எல்லாம் ரொம்ப விசேஷமா சுவாமிக்கு சொல்லியிருக்கு இந்த பஞ்சோபச்சாரத்துல. அதற்கு சந்தனத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரு புராணமே உள்ளது. அதாவது மூர்த்தி நாயனார் என்கின்ற ஒரு நாயனார் சிவத்தொண்டிற்காக அந்த சமண ஆதிக்கத்தில் சிக்கிய ஆலவாய் நகரில் அவர் சொக்கநாத பெருமானுக்கு தினமும் அன்றாட அந்த சந்தனக்கட்டையால் சுவாமிக்கு சந்தனத்தை அரைத்து கொடுக்கும் பணியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார். நித்தியமும் சிவபெருமானுக்கு சந்தனம் கொடுக்கின்ற ஒரு பணியில் அவர் சிவத்தொண்டில் அவர் இருந்தார். அப்படி சொல்லணும்னா அவரை இந்த சமணர்கள் காலத்துல ஒரு அவளை சேர்ந்து இவர் என்ன பண்ணாலாம், ஒரு நாளைக்கு சந்தனக்கட்டையே கிடைக்காதபடி பண்ணிட்டாலாம். அப்புறம் அவர் உடனே சுவாமிகிட்ட போய் சொக்கநாதர்கிட்ட முறையிட்டு, இன்னைக்கு சந்தனக்கட்டை இல்லைனாலும் என்னோட கையை வைத்தே உனக்கு சந்தனம் அரைத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி சந்தனத்தை அழைக்கிறார். உடனே சுவாமி வந்து கையை தேய்த்து தேய்த்து சந்தனத்தை இழைக்கும் போது அவரோட கை ரத்த ரொம்ப அனுகிரகம், அதாவது கருணாமூர்த்தியில சுவாமி வந்து ரொம்ப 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 ஒரு கருணாமூர்த்தியா இருப்பார் சுவாமி. அதனால சுவாமி உடனே வந்து அனுகிரகம் பண்ணி அவருக்கு மோட்சத்தை கொடுத்தாருன்ற ஒரு வரலாறு சொல்லு. அன்றாட 63 64 நாயனார்ல அவரது திருமூர்த்தி நாயனார் என்கின்ற நாயனாரனோட சரித்திரமும் உண்டு. அதுல ரொம்ப விசேஷமா அந்த சந்தனம் அவ்வளோ ஒரு முக்கியத்துவமாக சுவாமிக்கு சொல்லப்படுது. இந்த முக்கியத்துவமான சந்தனத்தை சுவாமிக்கு அணிவித்து சுவாமியை சந்தோஷப்படுத்த வேண்டும். அடுத்தது புஷ்பம். புஷ்பத்தை சுவாமிக்கு ரொம்ப ஒரு திருமுருக நாயனார் அவருடைய சரித்திரத்திலையும் சுவாமிக்கு அவ்வளோ ஒரு புஷ்பத்தை சாத்தி அவர் மோட்சம் அடைஞ்சாராம். அப்படி ஒரு சரித்திரமும் சொல்லப்படுது. அடுத்தது தூபம் தீபம். தூபம் தீபம் இவைகளை கொண்டு அதாவது திருக்கடவூர் வீரட்டானத்தில் திருநாவுக்கரசர் அற்புதமாக சொல்கிறார். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே என்று திருநாவுக்கரசர் ரொம்ப அற்புதமா சொல்றார்.
அடுத்தது நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியமானது. நெய்வேத்தியம் என்பது இந்த கலியுகத்துல சுவாமிக்கு, நம்மளை சிருஷ்டி பண்ண சுவாமிக்கு ரொம்ப அன்பா சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாம இந்த கலியுகத்துல வந்து அன்னம் இருக்கிற வரையும் தான் இந்த சரீரம், உடலானது, தேகமானது இருக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான அந்த அன்னத்தை வைத்து சுவாமிக்கு வழிபடுவது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அவசியமும் கூட. அடுத்தது இந்த உபச்சாரங்கள்ல கடைசியா அந்த ஆகாசத்தை குறிக்கும் விதமா மந்திரோபச்சாரங்கள்லாம் இருக்கு. அதாவது சுவாமிக்கு தினமும் அன்றாட வேத பாராயணங்கள், மந்திரங்கள், கீதம் முதலிய தேவாரங்கள் முதலிய உபச்சாரங்களை கொண்டு சுவாமியை சந்தோஷப்படுத்தின்னு இருக்கோம். அதுல சுவாமி வந்து திருப்பழனம் அப்படின்ற ஒரு ஊர்ல திருஞான சம்பந்தர் வந்து பாடுறார். எப்படின்னா, வேதமேறி வெண்ணூல் பூண்டு வெள்ளை எருதேறி பூதஞ்சூழ பொலிய வருவார் புலியிருத்தோளார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதந்தொழுவார் பாவம் தீர்ப்பார் பழன நகராரே அப்படின்னு சொல்லிட்டு திருஞான சம்பந்தர் ரொம்ப அற்புதமா சொல்றார். அது மட்டும் இல்லாம புள்ளிருக்கு வேலூர்ல சுவாமிய வேத கோஷங்கள்லாம் முழங்க சுவாமியை வழிபட்டாலாம். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூராரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா திருஞான சம்பந்தர் சொல்றார். அது மட்டும் இல்லாம இந்த வேதத்தை சொல்லியே ஒரு நாயனார், ருத்ர பசுபதி நாயனார் என்கின்ற ஒரு நாயனாரும் முக்தி அடைந்தார் அப்படின்ற ஒரு சரித்திரமும் உண்டு. சதாசிவ காலமும் சிவபெருமானை நினைத்து தியானித்து அந்த சப்தத்தை குறிக்கும் உபச்சாரமாக அந்த வேத கோஷங்கள் முழங்க அந்த வேத உபச்சாரமாக இருக்கக்கூடிய அந்த ருத்ரத்தை வைத்து அவர்கள் அங்க சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து அவர் முக்தி அடைந்தார்ன்றது ரொம்ப ஒரு சரித்திரமாக ருத்ர பசுபதி நாயனாரோட சரித்திரம் உண்டு. இதே போல சுவாமிக்கு இன்னும் பற்பல உபச்சாரங்களை செய்து சுவாமியினுடைய சரணாகதியை அடையுமாறு பிரார்த்தித்து கொண்டு அனைவருக்கும் எல்லா விதமான சௌகரியங்களையும் எல்லா விதமான நல்வழிகளையும் சுவாமி அருளுவார் என்கின்ற பிரார்த்தனை செய்து கொண்டு இத்துடன் எனக்கு இவ்வாய்ப்பை அளித்த அண்ணா இணையதளம் மற்றும் லண்டன் கணேசண்ணா அவர்களுக்கும் எனது குருநாதராகிய கஞ்சனூர் சிவஸ்ரீ அண்ணாவிற்கும் நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். ஹர நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.